கவிஞர் வாலியை கவிழ்க்க யோசனை சொன்ன உதவியாளர் பேச்சை கேட்டு கவிஞர் kannadasan என்ன செய்தார் என்ற சுவாரஸ்யமான தகவலை பார்ப்பதற்கு முன்னாடி, Hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். கிளாசிக் சினிமாவில் தொடங்கி தன் வாழ்நாளில் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர்தான் கவிஞர் vaali. கவிஞர் kannadasanஇன் பாடல்கள் மூலம் ஈர்க்கப்பட்டு பின்னாளில் கவிஞர் kannadasanஉக்கு போட்டியாகவே தமிழ் சினிமாவில் கவிஞராக வலம் வந்த கவிஞர் vaali kannadasanஉடன் தொழில் ரீதியாக போட்டியிருந்தாலும் அவருடன் நெருக்கமாக நட்பு பாராட்டி வந்துள்ளார். இவர்களுக்கு இடையிலான நெருக்கமான நட்புக்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. அதேபோல் சினிமாவில் பாடல் எழுத வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதால் சென்னையிலிருந்து வெளியேறி மதுரையில் தனது நண்பர் வேலை செய்யும் ஒரு அலுவலகத்தில் ஒரு வேலைக்காக புறப்பட தயாரான கவிஞர் வாலிக்கு கவிஞர் kannadasanஇன் ஒரு பாடல்தான் மீண்டும் சினிமாவில் முயற்சி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியுள்ளது. அதன் பிறகு தீவிரமாக முயற்சித்த கவிஞர் வாலிக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. முதலில் ஒரு சில திரைப்படங்களுக்கு பாடல்களை எழுதிய கவிஞர் vaali ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கும் கவிஞர் kannadasanஉக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லாத போது எம்ஜிஆரின் ஆஸ்தான கவிஞராக உள்ளே வந்தார். அதன் பிறகு எம்ஜிஆருக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்த கவிஞர் vaali பல மேடைகளில் கவிஞர் kannadasan பாடல்களை விமர்சித்தும் இருக்கிறார். அதேபோல் கவிஞர் kannadasanஉம் பல மேடைகளில் கவிஞர் வாலியின் பாடல்களை விமர்சிப்பதும் நடந்துள்ளது. பகலில் இப்படி இருந்தாலும் இரவில் மது கோப்பையுடன் நாங்கள் ஒன்றாகத்தான் இருப்போம் என்று கவிஞர் vaali பல பேட்டிகளில் இதை குறிப்பிட்டுள்ளார். அப்படித்தான் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தில் வெள்ளி விழா ஆண்டு வருகிறது. அப்பொழுது திரைத்துறையைச் சேர்ந்த அனைவருக்கும் சென்னையில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த விருந்துக்கு வருமாறு கவிஞர் kannadasan அவர்கள் கவிஞர் வாலிக்கும் அழைப்பு விடுக்கிறார். கவிஞர் vaali உட்பட பலரும் அந்த விருந்துக்கு வந்துள்ளனர். திரைத்துறையைச் சேர்ந்த ஒரு சிலர் விலை மாதுக்களுடன் இந்த ஓட்டலுக்கு வந்து மாட்டிக்கொள்வார்களாம்.
அப்படியான ஒரு ஓட்டலில் நடந்த இந்த விருந்து நிகழ்ச்சியின் இரவில் விலை மாதுக்கள் வந்தபோது கவிஞர் வாலி ஒருவருடன் ஒரு அறைக்கு சென்றுள்ளார். அப்போது அறைக்கு வெளியில் இருவர் பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்கிறது. அதில் கவிஞர் கண்ணதாசனின் உதவியாளரும் ஒருவர். இப்பொழுது கவிஞர் வாலி இங்கு இருக்கிறார். போலீசாரிடம் புகார் அளித்தால் அவர்கள் அவரை வந்து அழைத்து சென்று விடுவார்கள். அவர் பெயர் நாளை பேப்பரில் வந்துவிடும். அதன் பிறகு எம்ஜிஆர் இவரை எப்படி பாடல் எழுத அழைப்பார், நமக்கும் போட்டி இல்லாமல் இருக்கும் என்று கவிஞர் கண்ணதாசனிடம் கூறியுள்ளார். இதை கேட்டு கோபமடைந்த கவிஞர் கண்ணதாசன் அந்த உதவியாளரை கன்னத்தில் அறைந்துவிட்டு, எனக்கு யார் போட்டியாளனாக வந்தாலும் அவர்களை என் தமிழால் எதிர்ப்பேனடா, ஆனால் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்ய மாட்டேன். அவர் என்னை நம்பி இங்கு வந்திருக்கிறார். அவர் பத்திரமாக திரும்பி வீடு செல்ல வேண்டும். அவர் வெளியில் வந்து காரில் ஏறி பத்திரமாக வீடு செல்லும் வரை கூடவே இருந்து எனக்கு தகவல் சொல் என்று சொல்லிவிட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கிளம்பியுள்ளார். இதை கேட்டுக்கொண்டிருந்த கவிஞர் வாலி அவர்கள் உடனடியாக கதவை திறந்துவிட்டு தனது காரை நோக்கி புறப்பட்டுள்ளார். அப்போது அவரது கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்துள்ளது. இது குறித்து ஒரு பத்திரிகை பேட்டியில் கவிஞர் வாலி அவர்களே தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் வாலியை கவிழ்க்க உதவியாளர் சொன்ன யோசனையை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் செய்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறு ஒரு பிரபலத்தின் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.